எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கா, அவளுக்கு டபுள் ஓகே என்று சொல்லி அவன் சந்தோஷமாக பேசிவிட்டு போனை வைத்தான். பிறகு காயத்ரிக்கு போன் செய்து அங்கு காயத்ரி போனை எடுக்கவும், என்ன சந்தோஷ், இப்பதான் பார்த்துட்டு மீட் பண்ணிட்டு வந்தோம், வந்து கொஞ்ச நேரம் கூட இல்ல, அதுக்குள்ளாட்டியும் என்ன என்னுடைய நினைப்பில் இருக்கீங்களா, போன் பண்ணியிருக்கீங்க என்று அவள் கேட்கவும், ஆமாம் உன்னுடைய நினைப்பா இருக்கேன், அதனாலதான் உன்னைய என் பக்கத்திலேயே வச்சுக்கிறதுக்கு ஒரு முடிவோடு வந்திருக்கேன் என்று அவன் சொல்லவும், என்ன சந்தோஷ், என்ன சொல்றீங்க என்று காயத்ரி கேட்டாள். காயத்ரி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த மாசத்துல ஒரே நாள்ல ரெண்டு முகூர்த்தம் இருக்கு. ஜோசியர்கிட்ட கேட்டு அம்மா நல்ல நாள் எல்லாம் பார்த்துட்டாங்க. உங்களுக்கு ஓகேனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கீர்த்திக்கும் அப்புறமா ஒரு மணி நேரம் முகூர்த்தத்துக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணலான்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்காராம். நீ அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்றியா? ஏன்னா பத்திரிக்கை எல்லாம் அடிக்கணும், நாள் இல்லை என்று சொல்லவும், அப்படிங்களா, சரி நான் அம்மா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு காலையில சொல்லட்டுமா என்று அவள் கேட்கவும் சரி என்று அவன் சொன்னான். என்ன காயத்ரி, உனக்கு சந்தோஷம் தானே என்று அவன் கேட்கவும், பின்ன சந்தோஷம் இல்லாம இருக்குமா? எனக்கு சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு என்று தெரியவில்லை, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்று காயத்ரி சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டு விட்டு பிறகு போனை வைத்தார்கள். அதே போலவே சந்தோஷ் அப்பா விஷாலின் வீட்டிற்கு போன் செய்து அந்த விஷயத்தை சொல்லவுமே அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இப்படியே சந்தோஷ், காயத்ரி, கீர்த்தி, விஷாலுடைய கல்யாணம் மிக விமர்சையாக நடக்க இருந்தது. இரு வீட்டுக்காரர்களுமே இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டதால் அவர்கள் அனைத்து வேலையுமே மும்முரமாக செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். இங்கு காயத்ரி வீட்டில் யாரும் இல்லாததால் அனைத்து வேலையுமே சந்தோஷ் தான் செய்தான். பத்திரிகை அடிப்பதிலிருந்து அவர்களுக்கு அனைத்து வேலையுமே சந்தோஷ் செய்தான். இங்கே விஷால் வீட்டில் அவர்கள் அனைத்து வேலைகளையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அம்மா, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு, பத்திரிகை அடிக்க கொடுத்தாச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல பத்திரிக்கை வந்துவிடும், அப்புறம் என்னம்மா என்று சந்தோஷ் கேட்கவும், டேய் கீர்த்திக்கு நம்ம கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும், நீ பிரகாஷ் அண்ணா கிட்ட சொல்லி அவன் வர சொன்னா அணுவை கூட்டிக்கிட்டு நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடலாம் என்று சொல்லி அவள் சொல்லவும், அம்மா இந்த கல்யாண வேலையில நீங்க அண்ணனியோட மாமா அத்தையும் விட்டுட்டீங்களே, அவங்க ஒரு குடும்பம் தான் இருக்காங்க, அவங்களும் இதுல கலந்துக்கிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று சொல்லவும் உடனே அவள் சுந்தரேசனுக்கு போன் செய்து கேட்டாள். உடனே சந்தோஷ் சுந்தரேசனுக்கு போன் செய்து கொடுக்கவும், ஹலோ அண்ணா, நான் அலமேலு பேசுறேன் என்று அவள் சொல்லவும், சொல்லுமா எப்படி இருக்க, சரசுவோட கல்யாணத்துல பார்த்தது, நல்லா இருக்கீங்களா என்று கேட்கவும், நல்லா இருக்கனே, ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம ரெண்டு பசங்களுக்கும் திருமணம் வச்சிருக்கேன், நேரா வந்து பத்திரிக்கை வைக்கணும்னு ஒன்னும் கிடையாது, நீங்க எனக்கு அண்ணன் முறை, அண்ணன் மாதிரி தான் அண்ணன் முறை அண்ணன் முறை என்ன, அதனால அண்ணிய கூட்டிக்கிட்டு கார்த்திகையும் பிரியாவையும் கூட்டிக்கிட்டு நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்கனே என்று சொல்லவும், ரொம்ப சந்தோஷமா கண்டிப்பா வந்துடுறோம், நம்ம சந்தோஷ் கீர்த்தியோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம் என்று அவர் சொல்லவும் சரி என்று அப்படி அவர்கள் பேசிவிட்டு போனை வைத்தார்கள். பிறகு அங்கு வந்த கனகவள்ளி யாருங்க என்று கேட்கவும், நம்ம அணுவோட மாமியார் தான் கால் பண்ணாங்க, சந்தோஷுக்கும் கீர்த்திக்கும் திருமணம் பேசி முடிச்சுட்டாங்களாம், முகூர்த்தத்துக்கு எல்லாமே பண்ணிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம், குடும்பத்தோட நீங்களும் வந்து நின்று பிள்ளைகள கல்யாணத்தை பண்ணி கொடு கொடுத்துட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாமா என்று அவன் சொல்லவும் சரி என்று அனைவருமே சந்தோஷமாக திருமண வேலைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். பிறகு கீர்த்தி கல்யாணத்திற்கு சென்றார்கள். அவர்கள் நேராக அலமேலு வீட்டுக்கு வராமல் அங்கு அணுவின் வீட்டிற்கு சென்றார்கள். அணுவின் வீட்டிற்கு சென்றதுமே கனகவள்ளியும் சுந்தரேசனும், என்ன மாமா இப்பதான் எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சிச்சா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போனவங்க அதுக்கப்புறமா இந்த பக்கமே வரல என்று அவள் கேட்கவும், கோச்சுக்காதம்மா, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், அதனாலதான் வர முடியல, மத்தபடி வேற ஒண்ணு இல்லம்மா என்று சொல்லவும், சரி மாமா, நாங்க எல்லாரும் நம்ம அலமேலு சித்தி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம் என்று சொல்லவும், நாங்களும் அதுக்கு தான் வந்தோம், சரி நம்ம எல்லாரும் ஒன்னா போகலாமா என்று அவள் சொன்னாள். ஆமா, எங்க சரஸ்வதியும் முரளியும் காணோம் என்று கேட்கவும், ஐயா நாங்களும் கல்யாணத்துக்கு வர வேணாமா, அதனாலதான் நாங்களும் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம் என்று அவர்கள் இருவரும் ஜோடியாக வந்து நிற்கவும், அம்மா சரசு, நீ இப்படி உன் புருஷனோட வந்து நிற்கும்போது பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன் கண்ணை பட்டுடும் போல இருக்கு என்று சொல்லவும், உடனே முரளியும் சரசும் அவர்கள் அருகில் வந்து, அம்மா ஐயா எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். இப்படியே அவர்கள் பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டும் மகிழ்ச்சியாக அலமேலு வீட்டு திருமணத்திற்கு சென்றார்கள். அனுமா நீங்க போங்க, லக்கேஜ் எல்லாமே நான் கார்ல எடுத்து வச்சுட்டேன். ஏங்க நீங்க எல்லாமே எடுத்து வச்சிட்டீங்கல்ல என்று முரளியை கேட்கவும், ஆமாம்மா எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். அப்ப சரி நீங்க போங்க, நான் பாப்பாவை தூக்கிக்கிட்டு பின்னாடியே வரேன் என்று சொல்லி அனைவரும் அவரவர்கள் காரில் போய் ஏறி அமர்ந்தார்கள். இங்கு சரசு பாப்பாவை தூக்கி கொண்டு அணுவின் காரில் ஏறினாள். முரளிதான் வண்டியை ஓட்டினான். இப்படியே அனைவரும் சந்தோஷமாக அலமேலு வீட்டுக்கு செல்லவுமே அலமேலு வீட்டுக்கு அனைவரும் சென்ற பிறகு அந்த வீடு மிகவும் கல்யாண களை கட்டியது. நம் காயத்ரிக்கு காயத்ரிக்கு உறவுக்காரர்கள் யாரும் இல்லாததால் அவளுமே அலமேலு வீட்டுக்கு வந்துவிட்டாள். இரு பெண்ணும் ஒரு மாப்பிள்ளையும் அந்த வீட்டில் இருக்கவுமே அந்த வீடு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அண்ணே வாங்கண்ணே உள்ள வாங்க என்று அலமேலு சுந்தரேசனை கூப்பிடவும், வந்துட்டோம்மா, உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நாங்க வந்துட்டோம் என்று சொல்லி அங்கு அனைவரும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டார்கள். பின்பு கல்யாண வேலை மிகவும் மும்முரமாக பார்த்தார்கள். அடுத்த நாள் காலை அனைவருமே சென்று கீர்த்திக்கும் காயத்ரிக்கும் முகூர்த்த புடவையும் எடுத்தார்கள். பின்பு முதல் நாள் இருவருக்குமே நலுங்கு வைக்க வேண்டும் என்று கீர்த்தியையும் காயத்ரியும் அமர வைத்து வீட்டிலேயே நலுங்கு வைத்தார்கள். அலமேலுடைய சொந்தக்காரர்கள், சந்தோஷ் அப்பாவுடைய சொந்தக்காரர்கள் என்று அனைவருமே அங்கு வந்து அந்த வீடு ஒரு களை கட்டியது. பின்பு திருமணத்திற்கு முதல் நாள் அனைவருமே மண்டபத்திற்கு சென்றார்கள். மண்டபத்திற்கு சென்று அங்கு உள்ள வேலைகளை அனைத்தையுமே அனைவருமே கலந்து கொண்டார்கள். முதலில் அங்கு மருதாணி ஃபங்க்ஷன் வைக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டு அதே போலவே அவர்களுக்கு மருதாணி ஃபங்க்ஷன் மிக விமர்சையாக நடந்து முடிந்தது. விடிந்தால் கல்யாணம் என்கின்றது போல இருக்கவுமே அங்கு அலமேலும் கனகவல்லியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம கீர்த்திக்கு தான் முகூர்த்தம், அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கீர்த்தியை ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறமா நம்ம காயத்ரியை பொறுமையா ரெடி பண்ணலாம். அவங்க ரெண்டு பேருமே மணமேடையில நின்று நாத்தனாருடைய கல்யாணத்தையும் தங்கச்சோடைய கல்யாணத்தையும் சந்தோஷமா காயத்ரி பா பாக்கட்டும் என்று சொல்லவும், சரிம்மா அது மாதிரியே பண்ணிடலாம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். கல்யாண மண்டபத்திற்கு அன்று விஷாலின் குடும்பமும் வந்துவிட்டது. விஷாலுடைய சொந்தக்காரர்கள் அனைவருமே அங்கு வந்து மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். இப்படியே ரெண்டு வீட்டு கல்யாணத்தையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்து முகூர்த்தத்திற்கு கீர்த்தியை அனைவருமே தயார் செய்து கொண்டிருந்தார்கள். முகூர்த்தத்திற்கு அவளை அலங்காரம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவளை கிண்டல் செய்து கொண்டும் கேலி செய்து கொண்டும் இருந்தார்கள். என்னம்மா ஆறு மணிக்கு முகூர்த்தம், பொண்ணு ரெடியா என்று கேட்கவும், அதெல்லாம் பொண்ணு எப்போவோ ரெடி, அங்க மாப்பிள்ளை ரெடியா என்று மட்டும் போய் பாருங்க என்று இவர்கள் சொல்லவும், அங்கு சந்தோஷ், என்ன விஷால் ரெடி ஆயிட்டீங்களா, சீக்கிரமா கிளம்புங்க, அங்க பொண்ணு கிளம்பிடுச்சு, இங்க மாப்பிள்ளை கிளம்பிட்டாங்களான்னு சொல்லி அங்க எல்லாரும் உங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லவும், அப்படியே கலகலப்புடன் கீர்த்தி விஷாலுடைய திருமணம் மிக விமர்சையாக நடந்தது. இருவருமே மணமேடைக்கு வந்து அமர்ந்து அங்கு ஐயர் சொன்ன சில சாஸ்திரம் செய்து கொண்டு அவர் சொன்ன மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டு பின்பு ஐயர் எடுத்துக் கொடுத்த தாலியை விஷால் கீர்த்தியின் கழுத்தில் கட்டினான். கீர்த்தியின் கழுத்தில் தாலி ஏறவுமே அங்கு அலமேலுக்கு சந்தோஷம், அப்பாவுக்கும் விஷால் குடும்பத்திற்கும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. எப்படியோ தன்னுடைய தங்கச்சிக்கு நான் நினைச்ச மாதிரியே அத்தையோட பையனை கல்யாணம் பண்ணியாச்சு என்று இந்த சந்தோஷ் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். இப்படியே கீர்த்தி விஷாலுடைய கல்யாணமும் நடந்து முடிந்தது. பிறகு ஒரு மணி நேரத்திற்கு அடுத்த முகூர்த்தம் வரப்போகிறது என்று சொல்லவுமே அங்கு திருமணத்திற்கு வந்த அனைவருமே அப்படியே மண்டபத்தில் அடுத்த முகூர்த்தத்திற்காக அவர்கள் காத்திருந்தார்கள். அடுத்த முகூர்த்தம் ஏழு மணிக்கு என்று சொல்லவுமே இங்கு காயத்ரிக்கு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருந்தது. இங்கு சந்தோஷ் அவனுடைய அலங்காரத்தை செய்து கொண்டிருந்தான். பின்பு ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு காயத்ரியையும் சந்தோஷையும் மணவரைக்கு அழைத்து வந்தார்கள். மணவரைக்கு அழைத்து வந்து அவர்களை உட்கார வைத்ததுமே இங்கு காயத்ரியின் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தன்னுடைய மகள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறப்போகிறது என்று அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். பின்பு ஐயர் சொன்ன மந்திரம் அனைத்தையுமே சொல்லி முடித்து ஐயர் கொடுத்த தாலியை சந்தோஷ் வாங்கி அப்படியே காயத்ரியின் கழுத்தில் கட்டினான். இப்படியே இருவருக்கும் நல்ல விதமாக நடந்து முடிந்தது. பிறகு அங்கே விஷால் காயத்ரி காலில் மெட்டியிடுவதும் இங்கு சந்தோஷ் காயத்ரி காலில் மெட்டியிடுவது, இருவருக்கும் மஞ்சள் நீராட்டு விழா என்ற அனைத்து விஷயங்களையும் பண்ணி முடித்த பிறகு இரு பொண்ணு மாப்பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு அலமேலு வீட்டிற்கு சென்றார்கள். அலமேலு வீட்டிற்கு சென்ற பிறகு அங்கு விஷாலுக்கும் கீர்த்திக்கும் சந்தோஷுக்கும் காயத்ரிக்கும் பாலும் பழம் கொடுத்து அவர்களுக்கு சில சாங்கியங்களை செய்து முடித்தார்கள். பிறகு விஷாலின் குடும்பத்தினர் நாங்க பொண்ணை அழைச்சிக்கிட்டு கொண்டு செல்கிறோம் என்று சொல்லவுமே அலமேலு தன் பெண்ணை தன்னை விட்டு செல்ல போகிறாள் என்கின்ற சிறு வருத்தம் இருந்தது. ஆனால் தன்னுடைய மகள் வேறு எங்கும் போகவில்லை, தன்னுடைய நாத்தனார் வீட்டுக்கு தானே போகிறாள் என்கின்ற ஒரு பக்கம் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனாலும் கைக்குள் இருந்த மகளை பிரிவதற்கு எந்த தாயாக இருந்தாலும் கவலைப்படத்தானே செய்வாள். அதே போலவே தான் அலமேலுக்கும் சிறிது வருத்தமாக இருந்தது. பின்பு கீர்த்தியை அனைவரிடமும் சொல்லிவிட்டு விஷாலின் குடும்பத்தோடு அவள் தன்னுடைய கணவன் வீட்டிற்கு செல்ல தயாரானாள். அப்பொழுது சந்தோஷின் அப்பாவும் அலமேலும், கீர்த்திமா நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா, நீ அங்க சந்தோஷமா இருப்ப, உன்னுடைய அத்தை உன்னை நல்லபடியா வச்சுப்பா என்று அவள் சொல்லவுமே பின்பு அவள் அனைவரிடமும் அங்கு சொல்லிவிட்டு சுந்தரேசனிடமும் கனகவல்லியிடமும் நான் போயிட்டு வரேன் அத்தை என்று சொல்லி பிரகாஷிடமும் அணுவிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து அனைவரிடமும் சொல்லிவிட்டு கீர்த்தி அவளுடைய புகுந்த வீட்டிற்கு அவள் சென்ற பின்பு பொண்ணை அழைத்து கொண்டு விஷாலின் வீட்டிற்கு செல்லவுமே அங்கு பொண்ணு மாப்பிள்ளைகள் வரவுமே அவர்களுக்கு ஆரா ஆராத்தி எடுத்து உள்ளே அழைத்து அவர்களுக்கு சில சடங்குகளை செய்து முடித்து அப்படியே அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். இங்கு காயத்ரிக்கு உறவுக்காரர்கள் யாரும் இல்லை என்று தெரியவுமே காயத்ரி சந்தோஷ் வீட்டிலேயே தான் இருந்தாள். பின்பு காயத்ரி அம்மாவும் அப்பாவும் வந்து அலமேலியிடமும் சந்தோஷின் அப்பாவிடமும், இங்க பாருங்க சம்மந்தி, வழக்கமா பொண்ணு எங்க வீட்டுல இருந்து தான் அழைச்சிட்டு வரணும். ஆனா எங்களுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லாதனால எங்க பொண்ணு இப்போ உங்க வீட்டிலே தான் விட்டுட்டு போறோம் என்று சொல்லவும் காயத்ரிக்கு மிகவும் கவலையாக இருந்தது. உடனே அலமேலும் சந்தோஷ அப்பாவும், சம்மந்தி நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்க என்று கேட்கவும், நாங்க எங்க வீட்டுக்கு போறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இங்க பாருங்க சம்மந்தி, உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, பாவம் அவ ரொம்ப கஷ்டப்படுவாள். நீங்க இங்கேயே இங்கிருந்து கிளம்புறீங்கன்னு நீங்களும் எங்க கூட இங்கேயே இருந்துருங்க. எதுக்காக அங்க போய் தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நீங்களும் எங்களுக்கு இப்ப உறவுக்காரர்களா ஆயிட்டீங்க. நீங்க ரெண்டு பேருமே இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல. அதனால நீங்க காயத்ரியை விட்டு நீங்க எங்கேயும் பிரிய வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்க என்று சொல்லவும் அவர்களுக்கு சிறிது தயக்கம் இருந்தாலும் பின்பு காயத்ரியிடம் வந்து நீ என்னம்மா சொல்ற என்று கேட்கவும், அத்தையே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் என்னம்மா இருக்கு, நீங்களும் அப்பாவும் என் கூடவே இருந்துருங்களேன் பிளீஸ் என்று அவள் சொல்லவும் உடனே காயத்ரி அம்மாவும் அப்பாவும், என் பொண்ணு ஆசைப்படுறா, நாங்க அதை மறுக்கிறதுக்கு என்ன இருக்கு, நாங்க இங்கே இருந்துக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். உடனே அணுவும் பிரியாவும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி, சீக்கிரமா ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், மணி ஆயிட்டு இருக்கு என்று சொல்லவும் உடனே பிரகாஷ், அதெல்லாம் நீ கவலைப்படாதானோ, என் தம்பி என்னுடைய கல்யாணத்துக்கு ஓடி ஆடி வேலை செஞ்சான், அவனுடைய கல்யாணத்துக்கு நான் எதுவும் பண்ணாம போயிருவனா, அவனுடைய அறைக்கு ஆல்ரெடி வேலைகளை ஆரம்பிக்க சொல்லி ஆட்களை அனுப்பிச்சாச்சு, அவங்க இந்த நேரம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க என்று சொல்லவுமே, பரவாயில்லையே நம்ம பிரகாஷ் தம்பி எல்லாத்துலயும் மும்முரமா தான் இருக்காரு என்று சொல்லி அங்கு உள்ளவர்கள் அனைவருமே அப்படியே சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
சிறிது நேரத்தில் சந்தோஷுக்கும் காயத்ரிக்கும் முதலிரவு நடக்கப் போகிறது என்று அவர்கள் இருவரும் நினைத்து பார்க்கவுமே அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. பின்பு அப்படியே அனைவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு கீர்த்தியை அழைத்து கொண்டு அவர்கள் விஷாலின் வீட்டிற்கு செல்லவுமே அங்கு கீர்த்தியை அனைவரையும் பார்க்கவுமே அனைவரும் அவர்களுக்கு புதிதாக இருப்பதால், என்னம்மா கீர்த்தி, எல்லாரும் புதுசா இருக்காங்களேன்னு பாக்குறியா? எல்லாமே நம்ம சொந்தக்காரவங்க தான், சரியா? நீ எதுவும் கூச்சப்படாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கும் விஷாலுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடுகள் நடக்க போகுது. கொஞ்ச நேரம் இங்க வெயிட் பண்ணு, அப்புறமா உன்னுடைய விஷால் கிட்ட போய் பேசிட்டு இருக்கலாம் என்று சொல்லி அங்கு உள்ளவர்கள் சொல்லவுமே கீர்த்தி அப்படியே வெக்கத்தில் தலை குனிந்து கொண்டிருந்தாள். பிறகு அவர்கள் சொன்னது போலவே கீர்த்தியை அலங்காரம் செய்து சாந்தி முகூர்த்தத்திற்கு அவர்கள் ரெடி செய்தார்கள். பின்பு விஷாலின் அறைக்கு அவளை அழைத்து சென்று அவள் கையில் ஒரு டம்ளர் பாலை கொடுத்து உள்ளே அனுப்பினார்கள். அந்த பாலை வாங்கி கொண்டு அவள் உள்ளே செல்லவுமே அவளும் சிறிது வெக்க வெக்கமில்லாமல் அந்த பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று கதவை தாப்பால் போட்டுவிட்டு, விஷால் இந்தாங்க பாலு என்று அவள் கொடுத்தாள். ஏய் என்னடி பொண்ணுன்னா வெக்கப்பட்டுக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா நீ என்ன நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியா பால் எடுத்துட்டு வந்து என் கையில கொடுக்கற என்று அவன் கேட்கவும், எனக்கு இந்த வெக்கப்படுவதெல்லாம் தெரியாது, அதனாலதான் எனக்கு எதுவுமே தெரியாது, அதனாலதான் பால் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறேன் என்று சொல்லவும், உனக்கு வெக்கப்படுறதுக்கு தெரியலனாலும் ஃபர்ஸ்ட் டேட் நினைக்காச்சும் கொஞ்சமாச்சும் வெக்கப்படுற மாதிரி நடிக்கலாம் என்று சொல்லவும், அது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க, வேணும்னா அது மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் என்று கீர்த்தி சொல்லவும், வேணாமா நான் சொல்லி கொடுத்து நீ அது மாதிரி பண்றது பண்றதுக்குள்ளாட்டியும் அப்புறமா பொழுதே விடிஞ்சிரும், நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்காது, ஃபர்ஸ்ட் இரவு மட்டும்தான் என்று அவன் கிண்டலாக சொல்லவும், என்ன விஷால் நீங்க என்னை கிண்டல் பண்றீங்க என்று சொல்லவும், இப்படி வந்து உட்காரு என்று சொல்லி விஷால் அவள் கையை பிடித்து அமர வைத்தான். இங்க பாரு கீர்த்தி, இன்னைக்கு நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தொடங்க போறோம் நாலு, அதனால இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லவும், அப்படியா, அப்படி எப்படி சந்தோஷமா இருக்கணும் என்று அவள் கேட்கவும், உடனே விஷால் பக்கத்தில் வந்து அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு தன் பக்கம் அவளை தன் தன் பக்கம் இழுத்து கொண்டு, இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும், உனக்கு முத்தம் கொடுத்து விட்டு உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு இப்படியே இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிச்சிடலாம் என்று சொல்லி அப்படியே சந்தோஷமாக அன்று இரவு அவர்களுடைய தாம்பத்திய பந்தத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். நல்ல விதமாக அவர்களுடைய சாந்தி முகூர்த்தமும் நடந்து கொண்டிருந்தது. இங்கு காயத்ரியும் அணுவும் பிரியாவும் அலங்காரம் செய்து கொண்டு அவளை சாந்தி முகூர்த்தத்திற்கு ரெடி செய்து கொண்டிருந்தார்கள்.
என்ன காயத்ரி, உனக்கு எல்லாமே தெரியும்ல, நாங்க எதுவும் சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் இல்லையே என்று கேட்கவும், அக்கா என்னக்கா இப்படி கிண்டல் பண்றீங்க என்று கேட்டாள். காயத்ரி வெக்கப்படுறாங்க என்று சொல்லி அவர்கள் சொல்லவுமே, அக்கா இருந்தாலும் நம்ம ரொம்ப தான் ஓட்டுறோம் காயத்ரியை என்று சொல்லி அவர்கள் அப்படியே காயத்ரி அவர்கள் ரெடி பண்ணி கொண்டிருந்தார்கள். பின்பு அவளுக்கு ஒரு கையில் பாலை கொடுத்து சந்தோஷ் அறைக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கு காய் காயத்ரி கீர்த்தி மாதிரி இல்லாமல் அவள் வெக்கத்தோடும் நாணத்தோடும் அங்கு சென்றாள். அங்கு சென்று சந்தோஷிடம் அந்த பாலை கொடுத்துவிட்டு அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு பின்பு சந்தோஷ் பக்கத்தில் அமர்ந்தாள். இந்தாங்க சந்தோஷ், இந்த பாலை குடிங்க என்று அவள் சொல்லவும், இருக்கட்டும் காயத்ரி, நான் அப்புறமா குடிக்கிறேன் என்று அவன் சொன்னான். அப்புறம் காயத்ரி, உனக்கு சந்தோஷம் தானே என்று அவன் கேட்கவும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் என் கூட அம்மாவும் அப்பாவும் இருக்காங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க, அத்தை இதை சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என் இருக்கேன் சந்தோஷ் என்று அவள் சொல்லவும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படா நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கும், இந்த மாதிரி நம்ம ஒரே ஒரு நேரத்தை நம்ம சந்திப்போம் சொல்லிட்டு நான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன், அந்த நாளுமே வந்துருச்சு என்று அவன் சொல்லி அப்படியே காயத்ரியின் கையை தொடவுமே அவளுக்கு சிறு தயக்கமும் வெக்கமும் இருந்தது. என்ன காயத்ரி என்று அவன் கேட்கவும், தெரியல, நீங்க கையை தொடவுமே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு என்று சொல்லி அவள் வெக்கப்படவுமே, அடடா காயத்ரி, நீ இப்படியெல்லாம் வெக்கப்படுவியா என்று அவன் கேட்டான். சி போங்க சந்தோஷ் என்று அவள் சொல்லவும் உடனே காயத்ரியை தன் பக்கம் இழுத்து கொண்டு அவளை கட்டிப்பிடித்து அவளுக்கு முத்தத்தை பருகி கொண்டு பிறகு அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கை தாம்பத்தியத்தை அவர்கள் தொடங்குவதற்கு ஆரம்பித்தார்கள். இப்படியே கீர்த்திக்கும் விஷாலுக்கும் சந்தோஷுக்கும் காயத்ரிக்கும் நல்ல விதமாக இருவரும் அவர்களுக்கு திருமணம் திருமணம் நடந்து அவர்களுடைய வாழ்க்கை பந்தத்தை அவர்கள் தொடங்குவதற்கு ஆரம்பித்தார்கள். பின்பு அவர்களுடைய வாழ்க்கையை தொடங்கி முடித்த பிறகு அடுத்த நாள் காலை பொழுது நன்றாக விடியவுமே இங்கே விஷால் குடும்பத்தினர் அனைவருமே அலமேலு வீட்டிற்கு செல்லலாம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். இங்கே விஷால் குடும்பம் அனைத்தும் அலமேலு வீட்டிற்கு வரவுமே நம் அலமேலு வீட்டில் அனைவரும் இருந்தார்கள். பின்பு அன்று விருந்து உபசரிப்பு அவர்களுக்கு நடந்தது. அந்த விருந்து உபசரிப்பு நடந்து முடியவுமே அனைவருமே சந்தோஷமாக இருந்தார்கள். அப்பொழுது அனைவரும் சிரித்து மகிழ் மகிழ் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படியே அந்த திருமணம் முடிந்துவிட்டு அந்த குடும்பமே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பின்பு திடீரென்று சரசு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு வாந்தி வருகிறது என்று சொல்லவுமே அவள் சென்று வாந்தியை எடுத்துவிட்டு வந்த பிறகு உடனே கனகவள்ளி அவள் கையை பிடித்து பார்க்கவுமே சரசு குழந்தை உண்டாயிருக்கா என்று சொல்லவும் முரளிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அங்கிருந்த அனு, பிரகாஷ், சுந்தரேசன், கனகவள்ளி, அலமேலு, சந்தோஷ் அப்பா, விஷாலின் குடும்பம், கீர்த்தி, விஷால், சந்தோஷ், காயத்ரி, குடும்பம் என்று அனைவருமே சந்தோஷப்பட்டு நம் சரசுக்கும் முரளிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இப்படியே அனைவரும் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார்கள். இத்துடனே இந்த கதையின் முடிவுக்கு வந்தது. சுபம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை வந்து நல்ல விதமா முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வெற்றிகரமா இந்த கதையை போட்டு முடிச்சிட்டேன்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இன்னொரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் ஜன்னத். பாய்.